இரண்டாவது, நான் மீண்டும் சொல்றேன், அன்னைக்கு இந்த திமுகவினர் ஆயுதங்களோடு என்னை தாக்கிய போது என்னை தற்காத்தது என்னுடைய தம்பிகளும் காவல்துறையினரும் தான். அந்த இடத்துல காவல்துறையினர் என்னை பாதுகாப்பாக அந்த கேட்டுக்கு பின்னாடி விடாமல் இருந்திருந்தா நிச்சயமாக வெட்டுப்பட்டிருப்பேன், நல்லா கொல்லப்பட்டிருப்பேன். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சோடா பாட்டிலிருந்து பட்டாக்கத்திலிருந்து உருட்டுக்கட்டை வரைக்கும் எல்லாம் இந்த திமுககாரங்க வச்சிருந்தாங்க. இப்போ என்னை காப்பாற்றியது 4 பேர் கொண்ட காவல்துறை. ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கும்போது அதிகமான காவல்துறையை அனுப்பாதது யாருடைய குற்றம் இல்லை. அவர்களை அனுப்பிவிடாமல் செய்த அரசியல்வாதி யார்? அந்த அரசியல்வாதிக்கு அழுத்தம் கொடுத்தது யார்? இப்போ இது வந்து ஒரு சின்ன விஷயம் மாதிரி தமிழக அரசோ இல்லை காவல்துறையோ கடந்து போயிடலாம்னு நினைக்காதீங்க. இப்போ எங்களோட இருந்த ஒரு தம்பியை கைது செய்து நீங்கள் புழல் சிறையில் அடைச்சிருக்கீங்க. அந்த பையனோட ஒரே தப்பு, என்னை இவர்கள் தாக்கும் போது என் பக்கத்துல இருந்து பாதுகாப்பாக இருந்தது தான். அந்த சம்பவத்தில் நான் வீடியோவில் கூட காட்டுறேன். என்னை சுற்றி பாதுகாப்பாக இருந்த 6 பேர் மீதும் வழக்கு பதிவுபட்டிருக்கு. அப்படின்னா என்னன்னா, சூர்யா அவர்களுடைய செயல்பாட்டை முடக்கி விடலாம், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கலாம், இனிமேல் நீங்கள் யாரும் வரவே கூடாது, உங்க யாருக்கும் கருத்துரிமையே இல்லை, திமுகவை விமர்சித்து பேசவே கூடாது அப்படின்ற ஒரு அதிகார துஷ்பிரயோக போக்கில் திமுகவினர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கீங்க, நாங்கள் 20 மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கோம், மத்தியில் ஆட்சியில் இருக்கோம். நீங்கள் இப்படி போன்ற அராஜகங்களை செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அதற்கான எதிர்வினையை பார்க்க தான் போகிறீர்கள். இது அரசியல் பிரச்சனை. ஆனால் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கண் முன்னாடி நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம், கண் முன்னாடியே திமுகவினர் பிஜேபியினரை போட்டு தாக்குகிறார்கள். ஆனா இன்னைக்கு என்ன பிரச்சனை ஆயிருக்குன்னா, தாக்கப்பட்டவர்கள் மீது பொய் வழக்கு பதியப்பட்டு அவர்கள் சிறைக்குள்ள இருக்காங்க. அப்போ ஒரு கட்சியை சேர்ந்தவர்களுக்கு, மத்தியில் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு இப்படியான ஒரு விஷயம் நடக்குது என்றால், ஒரு சாமானிய மனிதன் ஒரு திமுகவினர் எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு கூட இந்த மாநிலத்தில் உரிமை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. உச்சக்கட்ட அடாவடித்தனமும் அராஜகமும் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இது முதல்வருடைய கண்காணிப்பிலே அவர் வைத்திருக்கக்கூடிய காவல்துறை வைத்துக் கொண்டு இது நடந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இதற்கான விளைவுகளை சந்திக்க போகிறார்கள். இதை விடுவதாக நாங்கள் இல்லை. கையும் களவுமா திமுகவினரும் மாட்டியிருக்கு, திமுகவுக்கு உதவி செய்ய போய் காவல்துறையும் மாட்டியிருக்கு, தமிழக அரசும் மாட்டியிருக்கின்றது. இதற்கான என்னென்ன எஃபர்ட்ஸ் எடுக்கணுமோ நாங்கள் கண்டிப்பாக எடுப்போம். அதை குறித்து உங்களுக்கு சொல்ல வரோம். நாங்கள் ஊடகங்கள் கிட்ட கேட்பது, இது போன்ற அடியாட்களை, பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு இந்த போடு வரக்கூடிய அடியாட்களை உங்கள் நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள வைக்காதீர்கள். இதே போன்று சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உங்களுக்கும் வரும். திமுக ரவுடிகள் வந்து தாக்குவார்கள். இந்த ஒரு கொலை நடக்காம நடந்தது நிச்சயமா அடுத்த விஷயத்துல நடக்கும்.